Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஒரு வீடு, சின்ன வீடு, சிங்கிள் பெட்ரூமில் இருக்குது. ஒரு வேக்கண்ட் லேண்டு, ஒரு இருபது அடி ரோடில் இருக்குது. உங்களுக்கு லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. புது வீடுலாம் நிறைய பேர் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது பங்களா ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு புது வீடு பங்களா கட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. பக்கத்தில் ஒரு சர்ச் சர்ச் இருக்குது. இங்கேருந்து ஒரு eight hundred nine hundred metre போனீங்கன்னா மெயின் ரோடு வந்துடும். ஐசிஎஃப் மெயின் ரோடு வந்து உங்களுக்கு வந்துடும். வில்லிவாக்கம் Drainage இருக்குது. மழை தண்ணி இங்கே வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. இந்த படிக்கட்டு கிட்ட கீழே வரைக்கும் வந்திருக்கு, ஃப்ளோ ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து மார்க் தெரியுது பாருங்கள். அது வரைக்கும் வந்து தண்ணி நின்று ஃப்ளோ ஆகிருக்கு. புது வீடும் இங்கே வந்து ஒரு பெரிய வீடு பங்களா மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு பெரிய வீடு வந்து கட்டிட்டுருக்காங்க. ப்ரைம் லொக்கேஷன், ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஒரு சின்ன வீடு வந்து சிங்கிள் பெட்ரூமில் அவங்க வந்தால் தங்குறதுக்காக வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி எண்பது square feet as per document. அதாவது பட்டா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் உங்களுக்கு. எக்ஸாக்டாக ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் ஃபிசிக்கலாக இருக்குது. ஒரு corner property, north west corner. North side வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓரு அடி ஃப்ரண்டேஜ். நார்த்து சைடில் நாற்பத்தோரு அடி ஃப்ரண்டேஜ். வெஸ்ட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. சுற்றி வீடுகள் தான், பக்கத்துலேயே கடையும் இருக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி ஒரு சின்ன கிணறு இருக்குது. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பட்டா லேண்டு தான். இந்த பக்கம் இருபத்தஞ்சி, அந்த பக்கம் இருபத்தாறு இருக்குது. உள்ளே பார்த்துடலாம். நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு ஒரு வீடு இருந்த வீடு அப்படியே ரெனோவேட் பண்ணி அவங்க எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன ஹால். இப்போ வாங்குறவங்க சும்மா நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூமாக கட்டிக்கலாம், அப்படியே நீங்கள் தங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேணும்னா ஃபியூச்சரில் நீங்கள் கட்டிக்கலாம். இது வந்து பாத்ரூம். இன்னும் டாய்லெட் கூட ஃபிக்ஸ் பண்ணல வாங்க அவங்க. நீங்கள் வேணும்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாலு சின்னதாக ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஃபேமிலி தங்குறதுக்கு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. சின்னதாக கிச்சன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ஒரு ஹாலு ஒரு கிச்சன் மட்டும் தான் அவங்க வந்தால் தங்குறதுக்கு பண்ணியிருக்காங்க. பின்னாடி கதவை திறந்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு சில வச்சுருக்காங்க. பின்னாடி ஒரு கிணறு இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம். இந்த பக்கம் ஒரு கேட் வச்சுருக்காங்க. பழைய வீடு அப்படியே சின்னதாக வந்து அவங்க பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோதான். நீங்கள் வேணால் வந்து இது டெமாலிஷ் பண்ணிட்டு நீங்கள் புது வீடு கட்டிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. உள்ளே ஒரு சின்ன கிணறு இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து நார்த் வெஸ்ட்டு கார்னரு அழகாக நீங்கள் வந்து நாற்பது அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. நாற்பத்தி ஓரு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கிறதால நல்லா ஃப்ரண்டேஜ் எடுத்து நார்த் ஃபேஸிங்கில் வீடு கட்டலாம். பிரதர்ஸ் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு வீடு எடுத்துக்கலாம். இருபதுக்கு இருபத்தஞ்சி, இருபதுக்கு இருபத்தஞ்சி ரெண்டு வீடாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை கீழே ஒரு போர்ஷன் மேலே ஒரு போர்ஷன் நீங்கள் போட்டு கட்டிக்கலாம். இங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது. கிணத்துல மோட்டர் போட்டு தான் தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. மேலே தண்ணி இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Price என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா பர் ஸ்கொயர் ஃபீட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்ச ரூபா வருது. Slightly negotiable. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.